வணக்கம் அன்பர்களே, உருட்டுவதை நிறுத்துங்கள். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் ரகசியம் பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்டுள்ளது. இது நமது முனிவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அறிந்திருந்த குருவிடமிருந்து சீடருக்கு மட்டுமே கடத்தப்பட்ட ரகசிய அறிவு. இந்த வீடியோ உங்களை அடைந்திருந்தால் அதை தற்செயலாக கருத வேண்டாம். உங்களுக்குள் இருக்கும் செயலற்ற சக்தி விழித்தெழுவதற்கு தயாராக உள்ளது என்பதற்கான பிரபஞ்சத்தின் அறிகுறி இது. நீங்கள் எப்போதும் கொண்டிருந்த ஆனால் மறந்துவிட்ட ஒரு சக்தி. நாங்கள் தொடர்வதற்கு முன் நீங்கள் ஒரு சிறிய பணியைச் செய்ய விரும்புகிறேன். உங்கள் திரையில் இருந்து 3 வினாடிகள் விலகி பார்த்து உங்கள் புருவங்களுக்கு இடையில் உள்ள இடத்தில் கவனம் செலுத்துங்கள். இது அஜ்னா சக்ரா அல்லது சிவநேத்ரா என்றும் அழைக்கப்படுகிறது. அதை 3 வினாடிகள் மட்டும் செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு சிறிய கூச்ச உணர்வு, ஒரு சிறிய அழுத்தம் ஏற்பட்டதா? இது உங்கள் நுண்ணறிவு, உங்கள் உள் பார்வை செயல்படுத்த முயற்சிக்கிறது. இவை அனைத்தும் உண்மை என்பதை நீங்களே நிரூபித்துள்ளீர்கள். உங்க அம்மா நீங்க கவனிக்காமலேயே சிக்கலில் இருப்பதை அறிந்திருக்கிறாரா? அல்லது நீங்கள் ஒரு நண்பரை பற்றி நினைக்கும் போது திடீரென்று அவர்களிடமிருந்து உங்களுக்கு அழைப்பு வருவது உங்களுக்கு எப்போதாவது நடந்திருக்கிறதா? இது உங்கள் கற்பனை மட்டுமல்ல, அல்லது நமது வேதங்களில் நாம் கற்றுக்கொண்ட அதே தெய்வீக சக்தியும் அல்ல. நீங்கள் எப்போதாவது இப்படி உணர்ந்திருந்தால் இப்போது கருத்து தெரிவிக்கவும். நான் அதை உணர்ந்தேன். ஆனால் குறிப்பாக கவனமாக இருங்கள். இந்த வீடியோவை தவிர்ப்பது அல்லது முழுமையடையாமல் விட்டுவிடுவது போன்ற தவறைச் செய்யாதீர்கள். ஏனென்றால் முழுமையற்ற அறிவு எப்போதும் ஆபத்தானது. மேலும் இந்த வீடியோவில் உள்ள எந்த முக்கியமான விஷயத்தையும் தவறவிடுவது உங்கள் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இதை முழுமையாக பார்ப்பது உங்கள் சொந்த நல்வாழ்வுக்கு மிகவும் முக்கியமானது. இன்று உங்கள் வாழ்க்கை என்றென்றும் மாறப்போகிறது. நாம் வாழும் உலகம் மட்டுமில்லை என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். அதனுடன் மற்றொரு உலகம் உள்ளது. நீங்கள் பார்க்க முடியாத ஆனால் உணரக்கூடிய ஒரு நுட்பமான உலகம். இன்று அந்த முக்காடு அகற்றப்பட உள்ளது. நமது முனிவர்களும் துறவிகளும் இந்த ரகசிய அறிவை நெருப்பைப் போல பாதுகாத்தனர். சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யக்கூடிய ஒரு நெருப்பு, தவறாக பயன்படுத்தினால் உங்களை எரிக்க முடியும். ஆனால் இப்போது பிரபஞ்சத்தில் ஏதோ ஒன்று மாறி வருகிறது. ஆற்றல் மாறி வருகிறது. உலகை மூடியிருக்கும் மாயையின் முக்காடு மெலிந்து வருகிறது. மேலும் அதிகமான மக்கள் அந்த கண்ணுக்குத் தெரியாத உலகத்தை காணத் தயாராகி வருகின்றனர். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது யோகிகள் நவீன அறிவியல் கூட ஏற்றுக்கொள்ளும் ஒன்றை கண்டுபிடித்தனர். உங்கள் மூளை ஒவ்வொரு நொடியும் சுமார் 16 மில்லியன் தகவல்களை செயலாக்குகிறது. ஆனால் உங்கள் நனவான மனம் அல்லது விழித்தெழுந்த மனம் இவற்றில் 40 பிட்களுக்கு மட்டுமே கவனம் செலுத்த முடியும். மீதமுள்ள தகவல்கள் எங்கே செல்கின்றன? நமது மூளை அதை வடிகட்டுகிறது. ஆனால் அந்த மறைக்கப்பட்ட தகவலை அணுக ஒரு வழி இருக்கிறது என்று நான் உங்களுக்குச் சொன்னால் என்ன செய்வது?
அந்த வடிகட்டப்பட்ட தகவலுக்குள் வேறு யாரும் பார்க்க முடியாததை பார்க்கும் சக்தியை உங்களுக்கு வழங்கும் ரகசியம் இருந்தால் என்ன செய்வது? இப்போது ஒரு கணம் உங்கள் இதயத்தில் உங்கள் கையை வைக்கவும். இந்த வீடியோ தொடங்கியதிலிருந்து உங்கள் இதயத் துடிப்பு எவ்வாறு மாறிவிட்டது என்பதை உணருங்கள். இது வெறும் உற்சாகம் மட்டுமல்ல. இது உங்கள் நனவான மனம் இன்னும் புரிந்து கொள்ளாத தகவலுக்கு உங்கள் உடல் எதிர்வினையாற்றுகிறது. நீங்கள் ஒரு ஆழமான உண்மையை நெருங்கி வருகிறீர்கள் என்பதை உங்கள் உடல் ஏற்கனவே அறிந்திருக்கிறது. ஆனால் நான் உங்களை எச்சரிக்க விரும்புகிறேன். இந்த நுட்பத்தை நீங்கள் கற்றுக்கொண்டவுடன் நீங்கள் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டீர்கள். உலகத்தைப் பற்றிய உங்கள் பார்வை என்றென்றும் மாறும். அவர்கள் அதை ஒருபோதும் உங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், உங்களுக்கு ஏற்கனவே மூன்றாவது கண் உள்ளது. இது ஒரு கதை அல்ல. இது உங்கள் சுவாசத்தைப் போன்ற உண்மையான சக்தி. ஒவ்வொரு இரவும் நீங்கள் கனவு காணும்போது நீங்கள் அறியாமலேயே இந்த சக்தியை பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் கண்களை பயன்படுத்தாமல் உங்கள் கனவுகளில் ஒரு முழு உலகத்தையும் எப்படி பார்க்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? ஒரு சிறு குழந்தையை பாருங்கள். அவர்கள் வெற்றிடங்களை எப்படி மகிழ்ச்சியுடன் பார்க்கிறார்கள். பெரியவர்களால் பார்க்க முடியாத விஷயங்களைப் பற்றி சிறு குழந்தைகள் எப்படி பேசுகிறார்கள். அவர்கள் கற்பனை செய்யவில்லை. அவர்கள் இந்த தெய்வீக பார்வையை இயற்கையாகவே பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் ஒரு காலத்தில் செய்தது போல. சமூகம் இந்த விஷயங்களை புறக்கணிக்க கற்றுக் கொடுப்பதற்கு முன்பு, எப்போதும் உங்களை வழிநடத்தும் உங்கள் உள்ளுணர்வு ஏதோ நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் ஆழமாக அறிந்திருக்கும் தருணம். இது உங்கள் உள் பார்வை அன்றாட சிந்தனையின் சத்தத்தை உடைக்க முயற்சிக்கிறது. நமது இந்து மதத்தில் இது அஜ்னா சக்ரா என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் மூன்றாவது கண். உங்கள் மூளைக்குள் ஆழமாக இருக்கும் பீனியல் சுரப்பி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆன்மாவின் இருக்கை என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாகரிகமும் இந்த சக்தியை அங்கீகரித்துள்ளது. ஆனால் இன்றைய பரபரப்பான வாழ்க்கை அதை அடக்க நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளது. ஆனால் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த சக்தி இன்னும் உங்களுக்குள் உள்ளது, விழித்தெழுவதற்கு காத்திருக்கிறது. பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாத ஒரு தசையைப் போல அதற்கு சரியான செயல்படுத்தல் தேவை. இந்த செயலற்ற சக்தியை எழுப்ப மூன்று அத்தியாவசிய சாவிகளை நமது சிறந்த யோகிகள் கண்டுபிடித்தனர். பல நூற்றாண்டுகளாக மூடப்பட்டிருக்கும் ஒரு பூட்டின் மூன்று சாவிகள் என்று நீங்கள் அவற்றை நினைக்கலாம். இந்த சாவிகளில் ஒன்று இல்லாமல் இந்த பூட்டை ஒருபோதும் திறக்க முடியாது. முதல் சாவி புனிதமான மௌனம். இது உங்கள் தொலைபேசியை அணைப்பதால் கிடைக்கும் அமைதி அல்ல. இது உங்கள் எண்ணங்களுக்கு இடையிலான ஆழமான அமைதி. அந்த வெற்றிடம். தூங்குவதற்கு சற்று முன் அந்த தருணத்தில்தான் உங்கள் உண்மையான சக்தி இருக்கிறது. விழித்திருக்கும் போது. இந்த நிலையை அடைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ரகசியம் என்னவென்றால், உங்கள் உள் பார்வை எண்ணங்களுக்கு இடையிலான இடைவெளியில் மட்டுமே வெளிப்படும். இது பகலில் நட்சத்திரங்களை பார்க்க முயற்சிப்பது போன்றது. எண்ணங்களின் வானம் அமைதியாக இல்லாவிட்டால் நீங்கள் எதையும் பார்க்க முடியாது. இரண்டாவது சாவி நனவான சுவாசம். உங்கள் மூச்சு இந்த உலகத்திற்கும் மற்றொன்றுக்கும் இடையிலான பாலம். இப்போது நீங்கள் அறியாமலேயே சுவாசிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் சுவாசத்தின் மீது நனவான கட்டுப்பாட்டை பயன்படுத்தும் போது மந்திரம் நடக்கும். சில சுவாச முறைகள் நனவுக்கு புதிய கதவுகளை திறக்கும் சாவிகளாகச் செயல்படுகின்றன. நமது யோகிகள் பிராணயாமாவை கண்டுபிடித்தனர். அதை பயன்படுத்தி அவர்களின் மூளை அலைகளை பீட்டாவிலிருந்து ஆல்பா மற்றும் தீட்டா நிலைகளுக்கு மாற்றினர். தீட்டா நிலை என்பது உள்பார்வை இயற்கையாகவே விழித்தெழும் நிலை. மூன்றாவது சாவி லேசர் கவனம். இதை வளர்ப்பது இன்றைய திசை திருப்பப்பட்ட உலகில் மிகவும் கடினமான விஷயம். உங்கள் கவனம் ஒரு லேசர் கற்றை போன்றது. அது சிதறடிக்கப்பட்டால் அது எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. ஆனால் அது ஒருமுகப்படுத்தப்பட்டால் அது கல்லை கூட வெட்டக்கூடும். ஆனால் பெரும்பாலான மக்கள் பல்வேறு வகையான கவனம் செலுத்துவதை உணரவில்லை. கணித சிக்கல்களை தீர்க்க நமக்கு தேவையான கடினமான கவனம் தேவையில்லை. ஒரு ஜோதியின் ஒளிக்கும் அமைதியாக நகரும் நெருப்புக்கும் உள்ள வித்தியாசம் போன்ற மென்மையான ஏற்றுக்கொள்ளும் விழிப்புணர்வு நமக்கு தேவை. இந்த மூன்று சாவிகளும் ஒரு பண்டைய தெய்வீக சூத்திரத்தைப் போல இணைந்து செயல்பட்டு உங்களுக்குள் எப்போதும் இருக்கும் சக்தியை எழுப்புகின்றன. ஆனால் அவற்றை பற்றி அறிந்து கொள்வது மட்டும் போதாது. குருக்களால் தலைமுறை தலைமுறையாக தங்கள் சீடர்களுக்கு அனுப்பப்பட்ட துல்லியமான நுட்பம் உங்களுக்கு தேவை. இப்போது மிகவும் சக்தி வாய்ந்த பகுதி வருகிறது. 7 தெய்வீக சுவாசங்களின் நுட்பம். இது வெறும் சுவாசம் அல்ல. நீங்கள் நினைத்துப் பார்க்க முடியாத நனவின் ஆழத்தை திறக்கும் திறவுகோல் இது. ஏன் 7? ஏனென்றால் 7 என்ற எண் நமது 7 சக்கரங்களுடன் தொடர்புடையது. இந்த 7 சுவாசங்கள் நம்மை 7 நிலைகளின் நனவை கடந்து அழைத்துச் செல்கின்றன. அமைதியான இடத்தில் வசதியாக உட்காருங்கள். உங்களுக்கு மெழுகுவர்த்திகள் அல்லது தூபங்கள் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது உங்கள் நோக்கமும் அர்ப்பணிப்பும் மட்டுமே. இந்த நுட்பம் உங்கள் மூச்சை உங்கள் மூளை அலைகளுடன் ஒத்திசைப்பதன் மூலம் செயல்படுகிறது. ஒவ்வொரு சுவாசமும் உங்களை தீட்டா நிலைக்கு ஆழமாக அழைத்துச் செல்லும். அங்கு நனவு மற்றும் ஆழ் மனதிற்கு இடையிலான தடை கரைகிறது. முதல் மூச்சில் 4 எண்ணிக்கைகள் உள்ளிழுக்கவும். உங்கள் உடலின் ஒவ்வொரு செல்லையும் நிரப்பும் ஒரு தங்க தெய்வீக சக்தியை கற்பனை செய்து பாருங்கள். 7 எண்ணிக்கைகள் உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆற்றல் உங்கள் உடல் முழுவதும் நகர்வதை உணருங்கள். இப்போது 8 எண்ணிக்கைகள் மெதுவாக மூச்சை வெளியேற்றி உங்கள் உடலில் இருந்து தூசி போல அனைத்து பதற்றங்களையும் விடுவிக்கிறது.
இந்த 478 முறை உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி தெய்வீக உணர்வுக்கான கதவை திறக்கிறது. இரண்டாவது மற்றும் மூன்றாவது சுவாசங்களில் நேரம் மெதுவாகி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். ஒவ்வொரு சுவாசமும் கடைசி சுவாசத்தை விட ஆழமானது. உங்கள் நுரையீரலை மட்டுமல்ல, உங்கள் முழு இருப்பையும் நிரப்புகிறது. உங்கள் கண் இமைகள் கனமாக மாறட்டும், ஆனால் உங்கள் மனதை விழித்திருக்க வைக்கவும். நீங்கள் விழிப்புக்கும் தூக்கத்திற்கும் இடையிலான ஒரு நிலையில் நுழைகிறீர்கள். அங்கு அசாதாரண அனுபவங்கள் நிகழ்கின்றன. நான்காவது மற்றும் ஐந்தாவது சுவாசங்களில்தான் உண்மையான மந்திரம் நிகழ்கிறது. பலர் தங்கள் நெற்றியின் மையத்தில் முதல் முறையாக எதையாவது அனுபவிக்கிறார்கள். மூடிய கண்களுக்குப் பின்னால் வண்ணங்களைக் காண்கிறார்கள் அல்லது அவர்களின் உடல் விரிவடைவதை உணர்கிறார்கள். இந்த அனுபவங்களை துரத்த வேண்டாம். அவற்றை ஒரு சாட்சியாக கவனியுங்கள். உங்கள் அஜ்னா சக்கரம் செயல்படத் தொடங்கிவிட்டது. ஆறாவது மற்றும் ஏழாவது சுவாசங்கள், நீங்கள் இப்போது அந்த வாசலில் இருக்கிறீர்கள். ஆழ்ந்த அமைதி, ஆனால் முழுமையாக விழிப்புணர்வு. நீங்கள் தூக்கத்தின் விளிம்பில் நிற்பது போல, ஆனால் தூங்கவில்லை. இரண்டு உலகங்களுக்கும் இடையிலான திரை காகிதம் போல மெல்லியதாகிவிட்டது. சிலர் தங்கள் உணர்வு தங்கள் உடலை தாண்டி விரிவடைவதை உணர்கிறார்கள். மற்றவர்கள் தங்களை சுற்றியுள்ள எல்லாவற்றுடனும் ஒருமைப்பாட்டின் ஆழமான உணர்வை அனுபவிக்கிறார்கள். இந்த நிலையில் இருங்கள். உள்பார்வை ஒரு காட்டு விலங்கு போன்றது. நீங்கள் அதை துரத்தினால் அது ஓடிவிடும். நீங்கள் அமைதியாக இருந்தால் அது உங்களிடம் வரும். பெரும்பாலான மக்கள் அந்த திரைக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்பதை பற்றிய முதல் உண்மையான பார்வையை பெறும் தருணம் இது. நீங்கள் இந்த சக்தியை வளர்த்துக் கொள்ளும்போது நீங்கள் சில சோதனைகளுக்குச் செல்ல வேண்டும். நான் அவற்றை வரம்பு சோதனைகள் என்று அழைக்கிறேன். அவற்றைப் பற்றி பயப்பட வேண்டாம். இவை உங்கள் குருக்கள். முதல் சோதனை சந்தேகம். நீங்கள் உண்மையில் ஏதாவது பார்த்தீர்களா அல்லது அது உங்கள் கற்பனையா என்று நீங்கள் யோசிக்கலாம். இது சாதாரணமானது. நீங்கள் பல வருட நிபந்தனைகளை உடைக்கிறீர்கள். தீர்ப்பு இல்லாமல் உங்கள் அனுபவங்களை ஒரு டைரியில் எழுதுவதே தீர்வு. இரண்டாவது சோதனை பயம். இது ஆபத்து பயம் அல்ல, ஆனால் உங்கள் பழக்கமான உலகத்தை இழக்க நேரிடும் என்ற பயம். இந்த பயம் பெரும்பாலும் உடலில் ஒரு கூச்ச உணர்வு அல்லது தலையில் அழுத்தம் என உணரப்படுகிறது. இது உண்மையில் உங்கள் உணர்வு விரிவடைகிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஆழமாக சுவாசித்துக் கொண்டே இருங்கள். மூன்றாவது சோதனை பொறுமையின்மை. நீங்கள் உடனடி முடிவுகளை விரும்பலாம், ஆனால் உள் ஞானம் ஒரு தோட்டம் போன்றது. நீங்கள் அதை விரைவாக வளர்க்க முடியாது. சிலர் அதை உடனடியாக அனுபவிக்கிறார்கள், மற்றவர்கள் வாரங்கள் அல்லது மாதங்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். உங்கள் நேரத்தை நம்புங்கள். நான்காவது சோதனை ஆன்மீக ஈகோ. சக்திகள் வளரத் தொடங்கும் போது ஒரு சிறப்பு உணர்வு வருகிறது. மற்றவர்களை விட எனக்கு அதிகம் தெரியும்.
இந்த உணர்வு உங்கள் உள்பார்வை செயல்பட அனுமதிக்கும் பாதையிலிருந்து உங்களை அழைத்துச் செல்கிறது. உண்மையான சக்தி அது ஆணவத்திலிருந்து வருகிறது, மனத்தாழ்மையிலிருந்து அல்ல. சிலர் ஒரு கிளிக் என்று அழைக்கும் ஒரு மாயாஜால தருணம் நிகழ்கிறது. கண்ணுக்குத் தெரியாத ஒரு கண்மூடித்தனம் அகற்றப்பட்டது போல் உணர்கிறது. திடீரென்று உங்களைச் சுற்றியுள்ள எதுவும் மாறவில்லை என்றாலும் உலகம் முற்றிலும் புதியதாகத் தோன்றுகிறது. மக்களைச் சுற்றியுள்ள ஆற்றல் புலங்களை நீங்கள் பார்க்கத் தொடங்கலாம். அவர்கள் எதையும் சொல்வதற்கு முன்பே அவர்களின் உணர்ச்சிகளை உணரலாம், அல்லது எந்த தர்க்கரீதியான காரணமும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையைப் பற்றி அனைத்தையும் அறியலாம். ஆனால் மிக முக்கியமான உண்மை என்னவென்றால், இந்த தருணத்தை நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. நீங்கள் அதை தேடுவதை நிறுத்தும்போது இது பெரும்பாலும் நிகழ்கிறது. முழுமையான சரணடைதல் தருணத்தில் நீங்கள் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வெறுமனே பயிற்சி செய்யும் போது முக்காடு திடீரென்று பறந்து செல்கிறது. உண்மையான மந்திரம் அசாதாரண அனுபவங்களில் இல்லை. இந்த விழிப்புணர்வை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வருவதில் உண்மையான மந்திரம் உள்ளது. நீங்கள் ஒரு வகையில் இரண்டு உலகங்களுக்கு இடையில் மொழிபெயர்ப்பாளராக மாறுகிறீர்கள். உண்மையாக நிரூபிக்கப்படும் உங்கள் உள்ளுணர்வுகளுக்கு கவனம் செலுத்துங்கள். ஒருவரை அழைத்து அவர்களுக்கு உங்கள் தேவையை உணர வேண்டும் என்ற தூண்டுதலுக்கு கவனம் செலுத்துங்கள். இந்த சிறிய தருணங்கள் பெரிய வடிவங்களை உருவாக்குகின்றன. மக்கள் மற்றும் இடங்களின் ஆற்றல்களுக்கு நீங்கள் அதிக உணர்திறன் உடையவராக மாறுவீர்கள். இது ஒரு ஆசீர்வாதம், ஒரு சுமை அல்ல. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த அதிகரித்த சக்தியுடன் பொறுப்பு வருகிறது. மக்களின் முகபாவனைகளை பார்த்து அவர்களின் பயங்களையும் பாதுகாப்பின்மையையும் புரிந்து கொள்ள முடியும். இந்த புரிதலை நியாய தீர்ப்புடன் அல்ல, இரக்கத்துடன் பயன்படுத்துங்கள். உங்கள் வேலை மற்றவர்களை திருத்துவது அல்ல, மாறாக அவர்களை ஞானத்துடனும் அன்புடனும் நடத்துவது. உங்கள் உள் ஞானம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும்போது குறைந்த சிந்தனையுடன் சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள். உங்களுக்குச் சிறந்த மக்கள் மற்றும் சூழ்நிலைகளால் நீங்கள் ஈர்க்கப்படுவீர்கள். வெளிப்புறக் கருத்துக்களை விட உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் அதிகம் நம்புவீர்கள். மேலும் நீங்கள் வாழ்க்கையை ஆழமான அர்த்தத்துடனும் தொடர்புடனும் வாழ்வீர்கள். இவை அனைத்தும் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக தோன்றாது, ஆனால் சாதாரணமாகிவிடும். ஏனென்றால் இயல்பான வரையறை உங்களுக்கு மாறும். மேலும் அதில் அற்புதங்களும் அடங்கும்.